Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நம் வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து மிட் கேப் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம வந்து ஆதித்யா பிர்லா கேபிட்டல் பார்க்குறோம். இவங்களுடைய டியூரபிலிட்டி ஸ்கோர் முப்பது இருக்குது, வேல்யூஷன் ஸ்கோர் நாற்பத்தி ரெண்டு இருக்குது. ஸோ ஃபினான்ஷியலாக ஒன்றும் ஒரு மாடரேட் ஸ்ட்ரென்த் தான் இருக்குது. வேல்யூஷன் கொஞ்சம் கூட தான் போயிருக்கு. மொமெண்டம் வந்து ட்ராப் ஆகிக்கிட்டே இருக்குது. அதான் மொமெண்டம் ட்ராப்புங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு மாடரேட் புல்லிஷில் தான் இருக்கிறாங்க. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட் வந்து மூ இரநூத்தி நாற்பத்தி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கே வந்து அவன் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது வந்துட்டான், நாற்பதே வந்துட்டான். பிஏ பிஏ பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் ஜோனுக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. FUNDAMENTAL க கீ மெட்ரிக்ஸை பார்த்தோம்னா interest coverage ratio one point six, current ratio one point one இருக்குது. இது ஆப்டிமம் லெவலுக்கு தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. பெரிய ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆர்ஓசிஇ முப்பத்தி ஒம்பது இருக்குது, ஆர்ஓஇ பன்னெண்டு இருக்குது. ஸோ இப்போ இது வந்து இது ஓரளவுக்கு நல்ல ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் டெப்ட் டு ஈக்யூ ஈக்விட்டி வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ கலெக்ட் பண்ணியிருப்பாங்க, பணம் கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ பிஇ பார்த்தோம்னா பதினெட்டு புள்ளி ஏழு இருக்குது. ப்ரைஸ் டு புக் ரெண்டு புள்ளி ரெண்டு இருக்குது. இப்போ இதில் எப்படி நம்ம வந்து எடுக்கலாம்னா, இப்போ இதுக்கு இருபத்தி அஞ்சுக்கான ஸ்கோப் இருக்குது. அப்போ க்ரோத் ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி இதுக்கு வந்து இன்னும் வந்து அஞ்சு வர்றதுக்கே இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு இருக்குது. ஸோ இப்போ அதுக்கும் ஒரு க்ரோத் ஆப்ஷன் இருக்குது. அப்போ இது வந்து இன்னும் கொஞ்சம் க்ரோத் ஆப்ஷனுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். அட் the same time நம்ம வந்து இதில் புரிஞ்சுக்க வேண்டியது, இவங்க வந்து ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் இவங்களுடைய குரூப்பில் இருக்கக்கூடிய ஸ்டாக்குக்கு எவ்வளோ ஹோல்டிங் வச்சுருக்கிறாங்கங்கிற தகவல் என்கிட்ட இல்லை. வேறு சில ஸ்டாக்ஸுக்கெல்லாம் வந்து இவங்க மெயின்டைன் பண்ணுறதோ அசெட் மேனேஜ்மெண்ட் மெயின்டைன் பண்ணுறதோ இதெல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு இவங்களுக்கு சர்வீஸ் சார்ஜஸ் வரும், டிவிடெண்ட் வரும். அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி இவங்க எடுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. அதுக்கெலாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு சர்வீஸ் சார்ஜஸ் வருது, ப்ளஸ் அது அதில் அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் இருக்குது, டிவிடெண்ட் வருது. அதுக்கப்புறம் அதில் ஒரு ஷே ஒரு பார்ட்டை வந்து மக்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட்டு ஏறிக்கிட்டே இருக்கும்போது நல்ல லாபமாகவும், ஸ்டாக் மார்க்கெட் இறங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா யூனிட் வைஸ் இது கீழே இறங்கிரும். அதனால இவங்க செல் அடித்து ப்ராஃபிட் பார்க்குறாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. பட் அசெட் வந்து குறைய ஆரம்பிச்சிரும். அசெட்டு குறைய ஆரம்பிக்குங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய புரிதல். இப்போ இவங்களோட ஒன் இயர் ஃபார்வர்டு இபிஎஸ்ஸை பார்த்தோம்னா பதிமூணு புள்ளி நாலு இருக்குது. எஸ்டிமேஷன்ஸ் வந்து பார்த்தோம்னா பதினஞ்சு புள்ளி ஒன்று வந்து சர்ப்ரைஸை வந்து பாசிட்டிவாக எதிர்பார்க்குறாங்க.
கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் வந்து ஸ்ட்ராங் பை தான் லீடு எடுத்து நிற்கிது. ஒரு பை ஒரு ஹோல்டு செல்லு யாருமே கொடுக்கல. ஸோ இப்போ கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோ தான், நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்குது. ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் இவங்களுக்கு ஆப்வியஸாக கம்மியாக இருக்கும். ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு வந்து ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டீஸை பார்க்குறத காட்டிலும் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியை பார்க்கணும். அதுக்கு ஈக்குவலாக இவங்க ப்ளஸ் இருந்தாங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது. கேஷ் பேலன்ஸ் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து லாஸில் இருக்குது முப்பது பர்சன்ட்டு. ஆனால் ரெவின்யூ வந்து பதினாலு பர்சன்ட் கூடியிருக்கு. ரெவின்யூ கூடினாலும் நெட் லாஸ் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம கண்டுபிடிக்கணும்னா அவங்க தான் கண்டுபிடிக்கணும். இப்போ இவங்களுடைய புக் வேல்யூ என்ன இருக்குன்னு பார்ப்போம். நூற்றி பத்து இருக்குது book value, current book value நூற்றி பத்து இருக்குது. முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு டிடிஎம் புக் வேல்யூவாக இருக்குது. ஸோ இப்போ இவங்களுடைய குவார்ட்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் என்னவா இருக்குன்னு பார்ப்போம். குவார்ட்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் வந்து கியூ மார்ச் டு மார்ச், மா இந்த மார்ச்லேருந்து போன மார்ச்சை கம்பேர் பண்ணும்போது நூறு பர்சன்ட் நூற்றி நாலு பர்சன்ட்டு க்ரோத்தில் இருக்குது. அதே மாதிரி ரெவென்யூ வந்து முப்பத்தாறு பர்சன்ட் க்ரோத்தில் இருக்குது. ஸோ இப்போ இவங்களோட இபிஎஸ்லாம் எப்படி வருது? நார்மலாக இந்த ஃபினான்சிங் கம்பெனிஸுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோம்னாக்கா இந்த டிவிடெண்ட்டு கொடுத்து அந்த அக்கௌண்ட்ஸ்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இதுக்கப்புறம் வரக்கூடியது தான் செப்டம்பரில் தான் நல்லா ஏற ஆரம்பிக்கும். அப்போ இவனும் அதே மாதிரி செப்டம்பரில் ஏற ஆரம்பிச்சிருக்கிறானான்னு பார்ப்போம். பார்த்தோம்னா ஜூன் மாதம் கம்மியாக இருக்குது, செப்டம்பர் மாதம் கொஞ்சம் கூடியிருக்கிறான், டிசம்பர் மாதம் ஃபுல்லாக கூடியிருக்கிறான். ஸோ இப்போ இவன் டிசம்பர் மாதத்துக்கு கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜூன் மாதம் இறங்க போகிறானா இல்லை ஃபர்தராக ஏற போகுதாங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கணும். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து நிறைய பிளெஜஸ்லாம் இருந்துச்சு. இப்போ இப்போ பிளெஜஸ் இல்லை. அதுக்கு பதிலாக லாக்டு தான் நாலு புள்ளி ரெண்டு இருக்குது. அறுபத்தெட்டு பர்சன்ட் வந்து ஹோல்டிங்கில் இருக்குது. எஃப்ஐஎஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட one point two percent increase பண்ணியிருக்கிறாங்க. பாயிண்ட் இல்லை, one point two percent increase பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு ஈக்குவலாக வந்து இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னாக்க ஒரு பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்டேஜோ இல்லை பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜோ வந்து டிஐஎஸ் வந்து இவங்க குறைச்சி விட்ருக்குறாங்க, டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த பேட்டர்னில் இதெல்லாம் வந்து இபிஎஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் போடுவோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் எக்ஸ்ப எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். ஃபேர் ப்ரைஸ் வந்து நூற்றி எழுபத்தி ஒம்பது வருது. அப்போ நூற்றி எழுபத்தி ஒம்போதுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் போட்டாலே இரநூத்தி அறுபத்தி எட்டு வருது. ஸோ இப்போ இரநூத்தி அறுபத்தெட்டை நம்ம லோ வச்சோம்னா இவனோட இது வந்து அதுக்கும் கீழே தான் போய்கிட்டு இருக்கு. இரநூத்தி நாற்பது கிட்டக்க தான் இருக்குது. ஸோ அப்போ அதனால் இவனுக்கு வந்து பொட்டன்ஷியலே வந்து இன்னும் கொஞ்சம் ஏறலாம்னு நம்ம கன்சிடர் பண்ணும்போது இரநூத்தி அறுபத்தி எட்டுக்கு இருக்குது. மிச்சவங்க மாதிரி வந்து இப்போ வந்து மார்க்கெட் ஏற ஏறத்தான் இவங்களுக்கு ப்ராஃபிட் வரும். அதனால இவங்களெல்லாம் டிடிஎம் வச்சு நம்ம டிடிஎம் புக் வேல்யூ வச்சு நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கும். சரி, இப்போ இந்த one point seven nine two point ஃபைவ்னு போடுவோம். ஒன் பாயிண்ட் செவன் சாரி நூற்றி எழுபத்தி ஒம்பது இன்ட்டு டூ பாயிண்ட் ஃபைவ்னு போட்டோம்னா நானூற்றி நாற்பத்தி ஏழு. அது வரைக்கும் உனக்கு பொட்டன்ஷியல் இருக்குது, மேக்ஸிமம் பொட்டன்ஷியல். ஆனால் எவ்வளவு அச்சீவபிளாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து பார்க்கணும்.
நானூற்றி நாற்பத்தி ஏழு இங்கேயே காட்டுது. எவ்வளவு அச்சீவபிளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த முந்நூற்றி எழுபத்தி நாலு அந்த ரேஞ்சு தான் அச்சீவபிளாக இருக்குது. முந்நூற்றி எழுபத்தி ஏழு இந்த ரேஞ்ச் அச்சீவபிளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நானூற்றி பதினாலை உடைச்சானா நானூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்போ வரைக்கும் இவன் வந்து ஏன்னா பிலோ டவுன் ட்ரெண்டு ஸ்கோர் வந்து இன்னைக்கு ப்ரைஸ் வந்து பிலோ டவுன் ட்ரெண்டில் போகிறதுனால டவுன் ட்ரெண்டை தட்டினானா, டவுன் ட்ரெண்டோட மினிமமை தட்டினானா டவுன் ட்ரெண்டோட மேக்ஸிமம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதையும் தாண்டி மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க, இவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க அப் ட்ரெண்டோட மினிமம் அண்ட் அப் ட்ரெண்டோட மேக்ஸிமம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இப்போ நம்ம வந்து யோசிக்கிறது வந்து இவன் டவுன் ட்ரெண்டு மினிமத்துக்கும் கீழே ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறதுனால டவுன் ட்ரெண்டு மேக்ஸிமம் வரைக்கும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குன்னு நம்ம சொ நம்ம யோசிக்கிறோம். ஏன்னா முந்நூற்றி நாற்பத்தி மூணு உடைச்சா முந்நூற்றி நாற்பத்தி மூணுடைய ரிட்டர்ன் ஆனாலும் இதை இதை உடைக்க மாட்டாமல் ரிட்டர்ன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ முந்நூற்றி நாற்பத்தி மூணு டு முந்நூற்றி எழுபத்தி நாலுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து கருதுகிறோம். ஸோ ஆனால் நம்ம இதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தூக்கி உள்ள தூக்கி போட்டோம். இப்போ பார்த்தோம்னாக்க இரநூத்தி அறுபத்தி எட்டே அவன் தொடலை. இரநூத்தி அறுபத்தெட்டு தொட்டான்னா அவன் அப்படியே கொஞ்சம் மேலே ஏறிட்டு நம்ம நம்மளுடைய இது பிரகாரம் முந்நூற்றி எழுபத்தி நாலு, முந்நூற்றி எழுபத்தி ஏழு, முந்நூற்றி எண்பத்தஞ்சு. சரி, இந்த முந்நூற்றி எண்பத்தஞ்சு மாத்திரம் வேல்யூவே வரலையே, இதுக்குள்ளே எங்கேயுமே முந்நூற்றி எம் எண்பத்தஞ்சு வரலை. ஆனால் ஏன் நான் போட்டேன் அப்படின்னு சொன்னாக்க இது கரெக்டாக ஒரு you format ஆகுது. இந்த ஹை ப்ரைஸ் அவன் உடைச்சான்னு வச்சுக்கோங்க, ஃபிபினாசியில் இந்த ஹை ப்ரைஸை உடைச்சான்னா ஒரு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன்னோ இல்லாட்டி டூவோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுனா கூட முந்நூற்றி எண்பத்தாறு கிட்டக்க வருது. முந்நூற்றி எண்பத்தாறு, முந்நூற்றி தொண்ணூறோ இந்த இடத்துல முன்ன பின்ன ப்ரைஸ் அட்ஜஸ்ட் பண்ணோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அஞ்சு ரூபா ஆறு ரூபா முன்ன பின்ன போகும். ஸோ இப்போ அந்த ரேஞ்ச் வரைக்கும் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆனால் இவன் ஏறணும், மார்க்கெட்டும் ஏறணும். மார்க்கெட் நல்ல லாபம் கொடுத்தா தான் இவனுக்கு ஏறும். அப்போ தான் இது சரியாக வரும். ஏன்னா இவங்களுடைய ரெவின்யூ வந்து அந்த மாதிரி. சரி, ரெவின்யூ எப்படி எடுக்கிறான்னு பார்ப்போம். ரெவின்யூ மிக்ஸில் ரெவென்யூ மிக்ஸில் வந்து என்ன நிறைய இருக்குது. லைஃப் இன்சூரன்ஸ் இவன் கையில் தான் இருக்குது. அப்போ இது ஃபுல்லாகவே ஏபிசிக்குள்ளே வந்துடுது. அப்போ கிராஸ் செல்லிங்லேருந்து நிறைய வந்து ப்ராடக்ட் இருக்குது. கிராஸ் செல்லிங் நாம வந்து இது மாத்திரம் இல்லை, இன்சூரன்ஸ் இருக்குது, ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது, ஃபினான்ஷியல் சர்வீசஸ் இருக்குது, ஹவுசிங் ஃபினான்ஸ் இருக்குது, அசட் மேனேஜ்மெண்ட் இருக்குது, ஜென்ரல் இன்சூரன்ஸ் இருக்குது, ஸ்டாக் அண்டு செக்யூரிட்டி ப்ரோக்கிங்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இவனுக்கு வைடர் ஆப்பர் இருக்கக்கூடிய எல்லா ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸையும் உள்ள தூக்கி கொண்டு வந்துட்டாங்க, லோனும் கொடுக்குறாங்க. அப்போ இது இன்னும் நல்லா க்ரோத் ஆகிறதுக்கே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆரம்பத்தில் இப்போ ஏன் இவங்க கம்மியாகிட்டு இருக்கிறாங்கன்னா, இப்போ நிறைய இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸோ இல்லாட்டி ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் நிறைய போடுற மாதிரி இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ரிட்டர்ன் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வரும். ஸோ இப்போ இவங்க வந்து ஸ்டாக்கை மாத்திரமே நம்பி இல்லை, ஆனால் மார்க்கெட்டை நம்பி இருக்கிறது L I C, life insurance, health insurance, அதுக்கப்புறம் ஸ்டாக் ப்ரோக்கிங், இது ஜென்ரல் இன்சூரன்ஸ், அசட் மேனேஜ்மெண்ட்டு, இதெல்லாம் மார்க்கெட்டை நம்பி இருக்குது. இந்த என்எஃபிசி இது எஃப்சி என்னன்னு எனக்கு தெரியல. அதர் ஃபினான்ஷியல் சர்வீஸும் ஹவுசிங் ஃபினான்ஸும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்டாக் மார்க்கெட்டை நம்பி இல்லை, அது வந்து அந்த சைடு போயிடுது, இது CONSUMER ஐ நம்பி போயிடுது. அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா மேஜராக ஒரு சர்டன் பர்சன்டேஜ் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை நம்பியும் கொஞ்சம் பர்சன்டேஜ் வந்து CONSUMER ஐ நம்பியும் இருக்குது. அதனால இது வந்து வளர்ச்சிக்கான பாதையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து அந்த புக் வேல்யூக்கு உண்டானதையாவது இவங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம யோசிக்கலாம். ஸோ இப்போ புக் வேல்யூக்கோடது வந்து நூற்றி பத்து இன்னைக்கு இருக்குது. நம்ம வந்து அஞ்சுன்னு போட்டால் கூட நூற்றி பத்து இன்ட்டு அஞ்சுன்னு போட்டால் கூட ஐநூற்றம்பது வருது. அஞ்சுன்னு போட்டால் கூட ஐநூற்றம்பது வருது. ஸோ இப்போ ஐநூற்றம்பதுக்கு நமக்கு இங்கே வந்து புக் வேல்யூ தவிர்த்து வேறு எதுவும் நமக்கு FUNDAMENTAL ஆக இபிஎஸ் இல்லை. இனிமேல் எடுத்தாங்கன்னா அந்த ஐநூற்றி ஐம்பது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சரி, இப்போ இங்கே என்ன வருது? ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு வரைக்குமே காட்டுது. நானூற்றி அஞ்சு நானூற்றி அறுபத்தி ரெண்டு போக ஐநூற்றி முப்பத்தி மூணு டு ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு காட்டுது. அதை நான் வந்து வரையலை, அதை நம்ம போட்டு விட்டுருவோம். ஐநூற்றி முப்பத்தி மூணு ஐநூற்றி முப்பத்தி மூணு ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு. ஸோ இப்போ இது வந்து இவ்வளோ கேப் இருக்குது. ஆனால் இது ஐநூறுரூவா இந்த வருஷமே போக போகிறானா அப்படிங்கிறதுல எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது. ஆனால் ஏற்றக்கூடாதுன்னு இல்லை, அவன் வாட்டி ஏற்றலாம், ஏற்றக்கூடாதுன்னுலாம் இல்லை. ஸோ இப்போ நம்ம வந்து எல்லா ஆப்ஷன்ஸையும் மார்க் பண்ணி வச்சுக்குவோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து முந்நூற்றி எம் எழுபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி எண்பத்தஞ்சுக்குள்ளே எந்த இடத்துல வரானோ அந்த இடத்துல நம்ம வந்து உஷாராயிட்டு ஒரு கொஞ்சம் ப்ராஃபிட்டு நம்ம புக் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் மேலே ஏறுறதெல்லாம் ப்ராஃபிட்லேருந்து ப்ராஃபிட்டாக தான் இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். ஏறிக்கிட்டே இருந்தான்னா வாங்கிக்குவோம், வச்சு ஹோல்ட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி அப்போதைக்கு பார்த்துக்கலாம். எந்த இடத்துல முட்டுதோ அந்த இடத்துல பார்த்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.